வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வரவேற்பதில் பெருமையடைகிறோம். இன்று கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஞாயிறுக்கும் திங்களுக்கும் என்ன சிறப்பு என்று தெரிந்து கொள்ளலாம். கோடீஸ்வர யோகமும் உங்களை ராஜாதி ராஜாவாக வாழ வைக்கும் அதிர்ஷ்டத்தையும் அருள்வது அஸ்வமேத யாகம். ஆனால் எல்லோராலும் இந்த யாகத்தை செய்ய முடியுமா? அப்படியானவர்களுக்கு இந்த யாகம் செய்த பலனை தருவதுதான் கார்த்திகை சோமவார வழிபாடு. கார்த்திகை சோமவார விரதம் கடைப்பிடித்து சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டால் 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. கடும் தவம் இருந்த உமாதேவி ஈசனின் திருமேனியில் இடம்பெற்றது கார்த்திகை சோமவார நன்னாளில்தான், திங்கட்கிழமை என்று. தனது துயர் நீங்க சிவனாரின் திருவடியில் விழுந்த சந்திரன் அவரின் திருமுடியில் இடம்பெற்ற திருநாளும் இதுவே. கார்த்திகை சோமவாரத்தில் விரதம் மேற்கொள்வது மிகுந்த பலனை தரும். முக்கியமாக கார்த்திகை மாத பௌர்ணமிக்கும் பிறகு வருகிற சோமவாரம் திங்கட்கிழமை அல்லது கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பிறகு வருகிற சோமவாரம் ஆகிய நாட்களில் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் எல்லா நலன்களையும் பெறலாம். முதல் நாள் மாலை முதல் உண்ணா நோன்பு கடைப்பிடிக்க வேண்டும். மறுநாள் மாலை சிவபெருமானை வழிபடுவது சோமவார விரதம் என்பது. அன்று சிவபெருமானை வழிபட்டதும் முடிந்த அளவு அன்னதானமும் வஸ்திரதானமும் செய்ய வேண்டும். வாழ்நாள் முழுவதும் அன்னம் வஸ்திரம் ஆகியவற்றிற்கு குறை இருக்காது. ஆண்களும் பெண்களும் சோமவார விரதம் கடைப்பிடிக்கலாம். இதனால் ஆண்களுக்கு அழகிய நல்ல மனைவி கிட்டுவாள். பெண்களுக்கு நல்ல குடும்ப வாழ்வும் குறையாத செல்வமும் சுகமும் என்றும் நிலைத்திருக்கும். கார்த்திகை மாதத்து திங்கட்கிழமைகளுக்கு மட்டுமல்ல, ஞாயிற்றுக்கிழமைகளுக்கும் பெரும் சிறப்பு உண்டு. நவக்கிரமூர்த்திகள் விரதமனுஷ்டித்து வரம் பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்கி 12 வாரங்கள் கடைப்பிடித்தால் நவக்கிரகங்களால் ஏற்படும் நோய்கள் நீங்கி சிவசக்தியின் பேரருள் கிடைக்கும் என்பது அடியார்களது நம்பிக்கை.
தன்னை பிரிந்த திருமகளுடன் மீண்டும் சேருவதற்காக மகாவிஷ்ணு தவம் மேற்கொண்டு சிவபெருமானது அருளை பெற்ற தலம் ஸ்ரீ வாஞ்சியம். இங்குள்ள குப்தகங்கை தீர்த்தத்தில் நடைபெறும் கார்த்திகை ஞாயிறு நீராடல் உற்சவம் மிகவும் பிரசித்தி பெற்றது. கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த குப்தகங்கையில் நீராடினால் பிரம்மகத்தி தோஷம், கள் உண்ட பாவம், திருடுவதால் வரும் பாவம் மற்றும் மனச்சஞ்சலத்தால் ஏற்பட்ட பாவங்கள் ஆகியவை நீங்கிவிடும் என்று பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது. ஆகவே கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் இதிலே நாம் சொன்னபடி விரதம் இருந்து எம்பெருமானை வழிபட்டால் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கும், புண்ணியமும் வந்து சேரும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.